பெற்றார்கள். தானியேலை போல நீங்களும் இருக்கலாம். தானியேலை போல நீங்கள் கட்டப்பட்டிருக்கலாம். அனாதை போல நினைக்கலாம். தனிமையில் இருப்பது போல உணரலாம். உலகத்தில் வாழவே பிடிக்கவில்லை என்று கூட சொல்லலாம். உங்கள் மனம் சோர்ந்து இருக்கலாம். உங்கள் ஆவி தொய்ந்து போயிருக்கலாம். நீங்கள் விசுவாசத்திலிருந்து சற்று கீழே இறங்கி இருக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கை சலித்து போயிருக்கலாம். நீங்கள் வாழ்க்கைப்பட்ட இடம் உங்களுக்கு பிடிக்காது இருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் திக்கற்றவனை போல காணப்படலாம். திக்கற்றவளை போல உணரலாம். தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார், திக்கற்றவன் என்னிடத்தில் இரக்கம் பெறுவான், என்னிடத்தில் இரக்கம் பெறுவான், என்னிடத்தில் இரக்கம் பெறுவாள் என்று தேவன் சொல்லுகிறார். ஆம், உன்னை பார்த்து தேவ இரக்கம் வந்திருக்கிறது. உன்னை சூழ்ந்திருக்கிறது தேவ இரக்கம். உனக்கு நேராய் வந்து நிற்கிறது தேவ இரக்கம் வந்து நிற்கிறது. அது இயேசு என்ற உருவத்தில் வந்து நிற்கிறது. இயேசு என்ற பெயரிலே வந்திருக்கிறது. நீ திக்கற்றவனாய் திக்கற்றவளாய் நின்றால் ஆண்டவர் உனக்கு இரக்கம் காட்டுவதற்கு இன்றும் ஆயத்தமாயிருக்கிறார். இன்றும் ஆயத்தமாயிருக்கிறார். தானியேல்.